அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஒருமுறை ஷகீக் பல்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஹஸரத் இப்ராஹிம் இப்னு அத்ஹம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடம் கேட்டார்கள், ஏன் தாங்கள் ஒரே ஊரிலே வசிப்பது கிடையாது, ஒவ்வொரு ஊராக மாறிக்கொண்டே இருக்கிறீர்களே, காரணம் என்ன என்பதாக கேட்டதற்கு ஹசரத் இப்ராஹிம் இப்னு அத்ஹம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கூறினார்கள், என்னை மக்களெல்லாம் கூலியாளாக வேலை பார்ப்பவராக என்னை மக்கள் விளங்க வேண்டும், எனவேதான் நான் இவ்வாறு செய்கிறேன் என்பதாக எஜமான் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அந்த சமயத்திலே ஹசரத் இப்ராஹிம் இப்னு அத்ஹம் ரஹமத்துல்லாஹி அலைஹி ஒரு நபரிடத்திலே தோட்டத்தை பாதுகாக்கக்கூடிய வேலையில் ஈடுபட்டிருந்தார்கள். ஒரு நாள் அந்த தோட்டத்தினுடைய உரிமையாளர் வந்து, எனக்கு மிகவும் கடுமையான தாகமாக இருக்கிறது, ஏதாவது இனிப்பான மாதுளம்பழத்தை கொண்டு வந்து தாருங்கள் என்பதாக சொன்னாங்க. அதை கேட்டு எஜமானவர்கள் ஒரு மாதுளம்பழத்தை கொண்டு வந்து கொடுத்தார்கள். அதை சாப்பிட்டால் கடுமையான புளிப்பு. என்னப்பா, ஒரு இந்த தோட்டத்திலே நீ பாதுகாவலராக இருக்கிறாய், எந்த பழம் இனிக்கும் எந்த பழம் புளிக்கும் என்பது கூட தெரியாமல் இருக்கிறாயே, வேற பழத்தை எடுத்து வா என்பதாக சொன்னார். மீண்டும் அவர்கள் அந்த பழத்தை கொண்டு வந்து கொடுக்கிறார்கள். அந்த பழமும் புளிக்கிறது. அதை பார்த்து அந்த தோட்ட உரிமையாளர் கேட்டார், என்னப்பா எத்தனை மாதங்களாக நீ இங்கே பாதுகாவலராக இருக்கிறாய், ஆனால் என் இத்தனை மாதங்களாக இருந்து கொண்டு நீ இந்த மரத்தில் இருக்கக்கூடிய பழம் இனிப்பானது, இந்த மரப்பழம் புளிக்கும் என்பது கூட தெரியாமல் நீ இருக்கிறாயே, ஒரு முறை கூட இந்த பழங்களை நீ ருசித்து பார்த்தது இல்லையா என்பதாக அவர் கேட்டபொழுது எஜமானவர்கள் சொல்லி காட்டினார்கள், எனக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பு வேலை என்ன, இந்த தோட்டத்தை பாதுகாப்பதுதான் எனக்கு கொடுக்கப்பட்ட வேலையே ஒழிய இந்த தோட்டத்திலே எந்த பழம் இனிப்பாக இருக்கும் எந்த பழம் புளிப்பாக இருக்கும் என்பதை ஆய்வு செய்வது எனது வேலை அல்ல என்று அவர்கள் சொன்னவுடனே அவர்களுடைய அந்த நேர்மையை பார்த்து, அந்த இரையச்சம் தக்குவாவை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டு, பெரிய இப்ராஹிம் அதிகம் போன்று நீ பேசுகிறாயே அப்படின்னு அந்த மனுஷன் சொன்னான். அதை கேட்ட எஜமானவர்கள் மறுபேச்சு பேசவில்லை, அபை அப்படியே அமைதியாக இருந்துவிட்டு, ஆக இனிமேல் இங்கே நாம் இன்னும் சில நாட்கள் தொடர்ந்து பணியிலே இருப்போமேயானால் நம்மை பற்றிய உண்மை அவருக்கு தெரிந்துவிடும், நான் தான் இப்ராஹிம் இப்னு அத்ஹம் என்பதை அவர் அறிந்து கொள்வார் என்பதற்காக வேண்டி எஜமானவர்கள், நான் இத்துடனே இந்த வேலையிலிருந்து நான் விடைபெறுகிறேன் என்பதாக சொன்னார்கள். இல்லை இல்லை, நீங்கள் தான் இந்த வேலையில் இருக்க வேண்டும், உங்களுக்கு நான் சம்பளத்தை உயர்த்தி தருகிறேன் என்பதாக அந்த தோட்டத்தினுடைய உரிமையாளர் சொன்னார். அதற்கு இப்ராஹிம் இப்னு அத்ஹம் ரஹமத்துல்லாஹி அலைஹி கேட்டார்கள், எதற்காக சம்பளத்தை தாங்கள் உயர்த்துகிறீர்கள் என்று கேட்டதற்கு அந்த தோட்டத்தினுடைய உரிமையாளர் சொல்லி காட்டினார், உங்களுடைய நேர்மைக்காக நான் சம்பளத்தை உயர்த்தி தருகிறேன் என்று கூறினேன் என்றார். அதை கேட்ட எஜமான் அவர்கள், வேலை செய்வது உழைப்பதற்குத்தான் ஊதியம் வாங்க வேண்டும், அதுதான் நியாயமானது, நேர்மைக்கு ஊதியம் வாங்குவது என்பது நியாயம் இல்லையே என்று சொல்லி நான் உடனே இந்த இடத்தை விட்டும் நகர்கிறேன் என்பதாக சொல்லி எஜமானவர்கள் அந்த ஊரை விட்டும் அகன்று சென்று விட்டார்கள். வேறு ஊருக்கு அவர்கள் சென்று விட்டார்கள். அல்லாஹ் ஜல்லஷானுஹு தாலா எஜமானை போன்று இரையச்சத்துடனே வாழ்வதற்கு அல்லாஹ் ஜல்லஷானுஹு தாலா நம்மை அல்லாஹு தாலா அருள் புரிவானாக. அல்லாஹ் பார்க்கிறான் என்ற உணர்வுடன் வாழ்வதற்கு அல்லாஹ் அருள் பாக்கியம் தருவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.